சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்திருக்கிறார். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினர் ஜி கே மணி வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவர உள்ளதாகவும் நாடு முழுவதும் நடத்தினால்தான் தமிழ்நாட்டிலும் செயல்படுத்த முடியும் என்று கூறினார்.
சாதி வாரியான மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பு ஒன்றிய அரசால் விரைந்து எடுக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த கூட்டத்தொடரிலேயே, சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு கோகா மணி அவர்கள் ஆதரவு தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்போது குறுக்கிட்டு பேச முயன்றபோது சபாநாயகர் அனுமதி மறுத்ததாகவும் இதனை கண்டித்து பாமக உறுப்பினர்கள் அனைவரும் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்ததாகவும் சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஜி கே மணி தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து முதலமைச்சரோ அமைச்சரோ உண்மையை கூற முயற்சிக்கும் போது சபாநாயகரே அனைத்தையும் பேசுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
பேரவைத் தலைவர் அமைச்சர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு என்னை பேச விடாமலே அடைக்கிறாங்க. ஆனால் உண்மை ஒன்று, இதில் சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, இது ரெண்டும் தனித்தனி பிரச்சனை. உள்ஒதுக்கீடு என்பது வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான்.